ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற தேர்தல் வருகிற ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் திமுக களமிறங்கியுள்ள நிலையில் அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகள் தேர்தலை புறக்கணித்துள்ளது. தற்போது திமுக, நாம் தமிழர் கட்சி இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வாய்ப்பு என பேராசிரியர் ராஜநாயகம் தலைமையில் மக்கள் ஆய்வகம் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் ஆய்வு அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் அந்த அமைப்பின் இயக்குநர் பேராசிரியர் ராஜநாயகம் இன்று வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் குறித்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நூத்தி பதினெட்டு இடங்களில் ஆயிரத்தி நானூத்தி எழுபது வாக்காளர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டுள்ளன. ஏழு வகைகளில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஆய்வின்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வாக்காளர்களின் பெரும்பான்மை ஆதரவோடு முன்னிலையில் உள்ளது. திமுக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி பதினாறு புள்ளி ஏழு சதவீதம், பிற வேட்பாளர்கள் ஒரு சதவீதம், நோட்டா இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் ஆதரவு என வாக்காளர்கள் தெரிவித்துள்ளனர். வாக்களிக்க விருப்பமில்லை என்று பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் பேர் கூறியுள்ளனர். இதன்படி வாக்களிக்க விரும்பாதவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. மேலும் பெரியார் குறித்து ஊடகங்களில் பரவலாக நடைபெறும் விமர்சன மோதல்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் மீது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று எங்களது கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது என்று ராஜநாயகம் தெரிவித்தார். அதே நேரத்தில் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ள அதிமுகவின் வாக்குகளில் முப்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காட்டினர் திமுகவுக்கும் பத்தொன்பது புள்ளி ஐந்து விழுக்காட்டினர் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதே போல தேர்தலை புறக்கணித்துள்ள பாஜகவின் வாக்குகளில் பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் திமுகவுக்கும் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் நாதகவுக்கும் கிடைக்கும் என தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம், அதிமுக பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீதம், தவெக பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம், நாதக பதினொன்று புள்ளி ஜீரோ சதவீதம், பாஜக மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் போட்டியில் மு க ஸ்டாலின் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம், இ பி எஸ் இருபது புள்ளி இரண்டு சதவீதம், விஜய் பத்தொன்பது புள்ளி ஆறு சதவீதம், சீமான் எட்டு புள்ளி ஜீரோ சதவீதம், அண்ணாமலை ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்தார். மேலும் நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து அண்ணாமலை தனது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அதன்படி விஜயின் அரசியல் வருகையை வரவேற்கிறேன். அரசியலில் ஏற்ற இறக்கங்களை விஜய் சந்திப்பார். புதிதாக அரசியலுக்கு வந்துள்ள விஜய் நீண்ட அரசியல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி ஆட்சிதான் அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழகத்தில் இன்று ஐந்து முனை போட்டி நிலவுகிறது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, தவெக என எல்லாரும் எதிரும் புதிருமாக தான் பேசுகிறோம். ஐந்து கட்சிகளுமே வித்தியாசமான ஐந்து விஷயங்களை முன்வைக்கிறோம் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திமுக சரியாக செய்கிறோம் என சொல்கிறார்கள், அதிமுக சரி செய்கிறோம் என கூறுகிறார்கள், பாஜக புதிய அரசியலை கொண்டு வருகிறோம் என கூறுகிறோம். விஜய் எந்த அரசியலும் வேண்டாம், புதியதாக ஒன்றை கொண்டு வருகிறேன் என்கிறார். சீமான் தனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என கேட்கிறார். இவ்வாறு ஐந்தும் ஐந்து குரல்களாக இருக்கும் போது இன்றைக்கும் ஒட்டுவதாக நான் பார்க்கவில்லை என அண்ணாமலை கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய விஜய் தொடர்ச்சியாக மாநில அரசான திமுக மற்றும் மத்திய அரசான பாஜகவை விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் தொடங்கி செயற்குழு கூட்டம், சமீபத்தில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா போன்றவற்றிலும் விஜய் திமுக மற்றும் பாஜகவை விமர்சித்திருந்தார். வேங்கை வயல் விவகாரம் மற்றும் மணிப்பூர் கலவரம் ஆகிய நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி விஜயின் பேச்சு அமைந்தது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கப் போவதில்லை என அண்ணாமலை திட்டவட்டமாக கூறியுள்ளது தமிழக அரசியல் களத்தில் பேசு பொருளாகியுள்ளது. இது குறித்து அரசியல் விமர்சகர்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.